வணக்கம். கழக தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு தளபதியார் அவர்களின் ஆணைக்கிணங்க மாண்புமிகு தமிழ்நாடு பொதுப்பணி, நெடுஞ்சாலை மற்றும் சிறு துறைமுகங்கள் துறையமைச்சர் எ வ வேலு அவர்களின் வழிகாட்டுதலில் கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளர் ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர் உயர்திரு வசந்தம் கார்த்திகேயன் அவர்கள் ஆலோசனைப்படி ரங்கப்பனூர் ஊராட்சியில் ஊரக வளர்ச்சித்துறை மற்றும் ஊராட்சித்துறை கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் ஊராட்சி ஒன்றியம் ரங்கப்பனூர் ஊராட்சியில் பிளான்ட் ஃபார் மதர் ஐநூறு மரக்கன்று நடும் விழாவிற்கு ஊராட்சி மன்ற தலைவர் அர்ச்சனா காமராஜன் தலைமையில் நடப்பட்டது. பணிமேற்பார்வையாளர் நேரு, ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் மாசிலாமணி, விருத்தம்பால், பச்சையாப்பிள்ளை, ஊராட்சி செயலர் திருமால்வளவன் கலந்து கொண்டனர். கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட அயலகணி துணையமைப்பாளர் காமராஜன் உடன் இருந்தார். உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் காண அரசியல் சிந்தனை யூடியூப் சேனலை காணதவராதீர்கள். கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் சா. துரைமுருகன்.